என் குலதெய்வமான குளந்தாளம்மனை போற்றி, பெரிய கருப்பணசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வணக்கம். புணர்ப்பு தோஷம் மற்றும் புணர்ப்பு யோகம். நீங்கள் தோஷம்தான் கேள்விப்பட்டிருக்கீங்க, நீங்கள் புதுசாக யோகத்தை அப்படின்னு சொல்லி குண்டத்துக்கு போடுறீங்களா அப்படின்னாக்கா கண்டிப்பாக யோகமும் இருக்குது, பார்ப்போம். அது வந்து பொதுவான கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க பேர் என்ன, லதா ஸ்ரீதர், அவங்க அப்படி கேட்டிருக்காங்க. புணர்ப்பு தோஷம் பற்றி விளக்குங்க ஐயான்னு. விளக்கிட்டா போகுது. புணர்ப்பு தோஷம்னா வேறு ஒன்றுமே கிடையாது, சந்திரனும் சனியும் சேர்ந்துருக்கிறது தான். ஒரு இருள் ஒரு வெளிச்சம் அப்படி எடுத்துக்கலாம். ஒரு கருப்பு ஒரு வெள்ளை, அப்படித்தான் பார்த்துக்கலாம். பிளாக் அண்ட் ஒயிட் படம் பார்க்க கருப்பாகவும் வெள்ளையாகவும் எடுத்துக்கலாம். சந்திரன் வெள்ளை, சனி கருப்பு, அப்படித்தான் எடுத்துக்கலாம். கலர்னு எடுக்க முடியாது, கலர்னு வேறு கலர் சேரணும். கலர் போட வெள்ளை போட அப்படின்னு எடுத்தால் அது வராது. கருப்பு வெள்ளை, சனி கருப்பு, சந்திரன் வெள்ளை, இருள் வெளிச்சம் எதிர்மறையாக தெரிகிறது. அப்போ நம்ம இதில் வந்து என்ன அப்படின்னா, தோஷம் அப்படின்னே பயந்துருவாங்க. அதாவது பொதுவாக அந்த ஜோதிடம் தெரிஞ்சால், முழுசாக தெரிஞ்சால் அங்கே பிரச்சனை கிடையாது. ஜோதிடம் தெரியலைனாலும் அங்கே பிரச்சனையே கிடையாது. இந்த கொஞ்சம்னா அதில் நானும் தான், ஏன்னா அது சொல்லிக்கிறேன். முன்னாடிலாம் வந்து நம்மளும் குழம்பி போய் இருந்துக்கிட்டு தான் எடுத்ததுக்கெல்லாம் இருந்தோம். அதில் எல்லா ஜோதிடர்களும் ஒரு நிலைக்கு வராத முன்பு இந்த மாதிரி குழப்பத்தில் தான் இருப்பாங்க. இதில் நான் தான் பெரிய ஆள், இன்னொருத்தர் பெரிய ஆளுன்னு அப்படி சொல்கிறதுக்கு இல்லை. எல்லாருமே வந்து இந்த அடிப்படை ஜோதிடங்கள் அந்த பழகி கொண்டு இருக்கிறப்போ அதை முழுசாக தெரியாத அளவுக்கு குழப்பத்தில் தான் இருப்பார்கள். சரிங்களா? இந்த மாதிரி அப்போ ஜோதிடம் முழுசாக தெரிஞ்சால் இந்த புணர்ப்பு தோஷமாக அது பார்த்துக்கலாம்டா, அது எங்கே இருக்குது எவ்வளோ இருக்குன்னு அலசுவாங்க. அது தோஷந்தானா, இல்லை நன்மையை செய்யுமா தீமையை செய்யுமா அப்படின்னு எடுப்பாங்க. அது ஒன்றுமே தெரியல, அதை பற்றியே கவலை கிடையாது. கொஞ்சோன்னா தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ ஜோதிடத்துக்கெலாம் போய் ஜோதிடம் பார்க்க போகிறாங்க. அவர் அம்மா இந்த மாதிரி இப்போ லதா அவங்க தானே பேர், லதா ஸ்ரீதரா, அப்போ அவங்களுக்கு நம்ம ஜோதிடம் சொல்கிற மாதிரி, அம்மா ஒன்றும் இல்லைம்மா, இந்த ஜாதகத்தில் புணர்ப்பு தோஷம் இருக்குது அப்படித்தான்னு குண்டை தூக்கி போடுவார் ஜோதிடர். இவங்க அவ்வளோதான் மிரண்டு போய் வேர்த்துரும் உடம்புலாம். அது தோஷமா, ஐயோ என்ன சாமி செய்ய அப்படிங்குவாங்க. அடுத்து அவர் ஜோதிடர் ஒன்றில் தாயாரை பாதிக்கும், என்னது தாயாரை பாதிக்குமா, அவ்வளோதான் மயக்கம் போட்டுருவாங்க. அப்புறம் அவர் மனநிலை பாதிக்கும், அது இல்லைன்னா மனநிலையும் பாதிக்குமா இப்படிங்கிற ஒரு பயத்தை தூக்கி போட்டுருவாங்க. இதவே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. புனர்பூ தோஷம், சனியும் சந்திரனும் எங்கெல்லாம் சேர்ந்துருக்கு எல்லா ஜாதகத்தில் எடுத்து எடுத்து பார்ப்பாங்க. பார்த்தேன்னா ஐயோ சேர்ந்துருச்சு, புனர்பூ தோஷம் இருக்குது, அம்பிடுத்தேன் தாயார் அம்பிடுத்தேன் தொலைஞ்சிச்சு, அப்புறம் மனநிலை கிறுக்கு பிடிச்சி அலைய போகிறேன், மனநிலை பாதிப்பு அப்படின்னு. அது உண்மையிலுமே வந்து அது இல்லை, பயப்பட வேணாம். நான் இதை சிரிச்சுக்கிட்டே சொல்கிறேன், அம்மா சிரிச்சுக்கிட்டே சொல்கிறீங்க அப்படின்னு, உண்மை தான். ஆனால் பாதிப்பு இருக்கா அப்படின்னா இருக்குது. சாமி ஏதாவது ஒன்றை சொன்னு குழப்பாதீங்க அப்படின்னா வரலாம், விரிவாக சொல்கிறேன் சரிங்களா? ஏன்னா அது இப்படி ஒரே வாரத்தில் சொல்லிட முடியலை. நம்ம ஆளுங்க எல்லாமே யோ வேகத்தில் சொல்லியா அப்படின்னு இந்த இதை மட்டும் கேட்டுட்டு போயிடுறாங்க. அதில் நிறைய விளக்கங்கள் சொன்னால் தான் புரியும். இப்போ மகரத்துலேயும் கும்பத்துலேயும் இந்த புணர்ப்பு தோஷம் இருக்குது. இது யாருக்கு நன்மை வரும் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா நல்லா பார்த்துக்குங்க. மகரம், கும்பம், அப்புறமா எடுத்துக்கலாம். மிதுனம் எடுத்துக்கலாம். கடகத்துக்கு அப்புறமா வருவோம் அடுத்ததுக்கு. இந்த இடத்துல இருக்கும்பொழுது இப்போ மகரத்துலேருந்து என்ன வருங்க? மகரம், கும்பம், மீனம், மேசம், ரிஷபம். இப்போ மகரத்துக்கு அந்த ரிஷபம் வர்றது 5ஆம் இடம். இந்த மகர லக்கணத்துக்காரர்களுக்கு மகரம், கும்பம், மீனம், மேசம், ரிஷபம், சரியாக தான் சொல்கிறேன். அப்போ இந்த மகர லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ரிஷப ராசி அங்கே சனி போய் சேர்ந்துருக்கிறார். இப்போ புணர்வு தோஷம் வேலை செய்யுமா அப்படின்னா ஒன்றும் வேலை செய்யாது. அப்போ 5ஆம் பாவகத்தில் அடுத்தெடுப்போம். ஐயோ 5ஆம் பாவத்தில் சந்திரனும் சனியும் ஆகிப்போச்சு, உனக்கு குழந்தை பாவத்தையும் பார்த்துருவாங்க. அதே மாதிரி வந்து இந்த மகர லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதி தோஷம் ஆகிப்போட்டியான், கல்யாணமும் ஆகாது, குழந்தையும் பிறக்காத, போடுறா ஜாதகத்தை முடிச்சிடுறா அப்படின்னு அவசரமாக சொல்லிடக்கூடாது. மகர லக்கணத்துக்காரங்களுக்கு 7ஆம் இடத்துல போய் 7ஆம் இடத்துக்கு அதிபதி சனி போய் சனியும் சந்திரனும் சேர்ந்து 5ஆம் இடத்துல இருந்துச்சு. அப்போ 7ஆம் இடத்துக்கு அதிபதியும் கெட்டு போயிட்டான், 5ஆம் பாவமும் கெட்டு போச்சு, எல்லாம் கெட்டு போச்சு, போடா கல்யாணமும் ஆகாது, குழந்தையும் பிறக்காது, அவ்வளோதான் ஜோதிடத்தை முடிச்சிட்டோமா அப்படின்னா மிரட்டி விட்டுறக்கூடாது. அது அப்படி கிடையாது, உண்மையிலுமே அப்படி கிடையாது. இப்போ ரிஷபத்தில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குது அப்படி பார்ப்போம்.
அஸ்வினி பரணி கார்த்திகை முடிச்சா கார்த்திகை ரோகிணி மிருக சீர்ஷம் 3 நட்சத்திரம் இருக்குது. அப்போ ரோகிணி நட்சத்திரத்திலே பிறக்கிறார். ரோகிணிலே பிறக்கிறாருன்னு வைங்க. ரோகிணியில் வந்து ஒரு 4ஆம் பாதத்தில் பிறக்கிறார். சந்திர தசை எவ்வளோ நாளைக்கு வரும்? சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுது ஒரு 10 வருஷத்தில் 4ல் ஒரு பங்கு ஒரு 4ஆம் பாதம்னா அப்படிங்கும்போது ஒரு 2.5 வருஷம் இல்லை கூடுனால் அதிகபட்சம் 3 வருஷம் வரும்னு வைங்க. இந்த 3 வருஷத்தில் இந்த குழந்தைக்கு என்ன செய்யப்போம்? உடனே அடுத்த ஜோதிடர் இந்த பிறந்த உடனே இப்படி குழந்தைக்கு இருந்தால் ஐயோ கண்டம் வந்துடும் அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. இந்த இடத்துல சந்திரன் உச்சமாக இருக்கிறார், லக்னாதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறார். இது வந்து 5ஆம் இடத்துக்கு அதிபதி லக்னாதிபதி போய் 5ஆம் இடத்துல இருக்கிறது யோகம். இதுலேயும் சுக்கிரனும் அந்த இடத்துல இனவு பெற்றால் அதிக யோகம், குருவால் பார்க்கப்பட்ட இன்னும் யோகம், அடுக்கிக்கிட்டே போகலாம். இதில் இந்த சந்திரதசன் வந்து அவ்வளவுக்காக கெடுக்காது. காரணம் சந்திரன் அந்த இடத்துல பவராக உச்சமாக இருக்கிறார். சரி, அடுத்து சந்திரதசை ஒரு 10 வருஷம் அப்படியே வந்துடலாம். வாலிப வயசுக்கு மேலே ஒரு நடுத்தர வயசுக்கு மேலே வந்து சனிதசை வந்துடும் அவருக்கு. சந்திரன் ஒரு 3 வருஷம் சொன்னாங்களா, செவ்வாய் ஒரு 7 10 வருஷம், ராகு வந்து ஒரு 18 28, குரு ஒரு 16 28 28 36 46 வயசுக்கு மேலே சனிதசை வரும். சனிதசை அள்ளி அள்ளி கொடுக்கும், மாற்றமே கிடையாது. லக்னாதிபதி போய் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். 5ஆம் இடத்தில் உச்ச சந்திரன் கூட சேர்ந்திருக்கிறார். இதில் குருவோ சுக்கிரனோ தொடர்பு கொண்டால் மாறும், பலன் மாறும், இன்னும் மாறும், நல்ல பலனாக இருக்கும். அப்போ இது தோஷமா யோகமானாக்கு இந்த இதுக்கு யோகம் சக்க யோகம் தானே. மகர லக்னக்காரர்களுக்கு யோகம் அப்படின்னா கும்பத்துக்கும் சொல்லியா அப்படின்னாக்கும் கும்பத்துக்கும் யோகத்தையும் லக்னாதிபதி எடுத்துக்குங்க. ஏன் அதை போய் கொஞ்சம் விடுறது? கும்பத்துக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறார். ஆஹா, 4ஆம் இடம்னா தாயாருக்குள்ள கிரகம்ல இப்படி ஆகிப்போச்சு. அப்போ சந்திரன் கெட்டு போயிட்டாரு. ஆறாம் இடத்துக்கு அதிபதி கெட்டு போயிட்டான், அப்படி விடு, எதிரி இல்லைன்னு முன்னானே உடனே தாயாருக்குனாக்கும் அப்போ 4ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரனுக்கு எங்கே போயிட்டார்? ஜோதிடம் அப்படியே சுற்றி சுற்றி போகணும் கடல் மாதிரி. அப்போ இது தோஷமா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கும் மகர கும்பத்துக்கு தோஷம் எடுக்காத யோகமாயிடு. நான் சொன்ன மாதிரி சின்ன பிள்ளையில சந்திரதசை வந்துருச்சு. சந்திரதசை வரும்போது கொஞ்சோண்டு பாதிப்பை கொடுக்கும். அதில் வந்து எப்படி அப்படின்னா சந்திரன் பாதிக்கப்பட்டிருக்கார். உடனே மனங்கிட்டு போய் கிறுக்கன் ஆயிடுவானாக்கா அதெல்லாம் ஆக மாட்டாங்க. அப்போ புத்திகாரகனான இங்கே சந்திரனுக்கு அப்படின்னா ரொம்ப கெடணும். இப்போ அது எப்படி கெடணும் அதை அடுத்து வந்துடலாம், சரிங்களா? இப்போ இது வந்து சனிக்கு யோகம், சந்திரனுக்கு லேச பங்கமாகிறார், இருந்தாலும் பாதிப்பு கிடையாது. இதில் சுக்கிரனோ குருவோ இந்த இடத்துல இருந்து தொடர்பு கொள்ளும் பொழுது இது புனர்ப்பு தோஷம் கிடையாது. சனிக்கு தான் யோகம். அப்போ புனர்ப்பு யோகம். உச்சம் கூட சேர்ந்திருக்கிறார் லக்னாதிபதி. அது சந்திரனோ குருவோ அந்த இடத்துல புதன் வேணாம், புதன் இணையக்கூடாது.
குரு இணையலாம், குரு பார்வை விழுகலாம். அங்கே ஏற்கனவே உச்சமாக தான் இருக்கிறாரு. சந்திரனுக்கு பௌர்ணமி சந்திரன் தேவையில்லை, உச்சமாக இருக்கிறார். சுக்கிரன் இணையலாம். இந்த மாதிரி ஒரு யோகங்கள் இருக்கும் பொழுது அருமையாக இருக்கும். சரிங்களா? அப்போ இது வந்து புனர்ப்பு யோகமாக எடுத்துக்கலாம். தோஷத்துக்கு ஏதாவது சொல்லுங்க அப்படின்னா, சந்திரன் கெட்ட நிலையில் பாவகமும் கெட்டு, அது எந்த லக்கணத்துக்காக 8ஆம் பாவகம் 6ஆம் பாவத்தில் மறைஞ்சு போய், அல்லது லக்கணம் எதை வேணாலும் எடுத்துக்குங்க, விருச்சிக ராசி எடுங்க, விருச்சிகத்தில் வந்து சந்திரன் கெட்டு போயிட்டான் நிச்சம். அங்கே செவ்வாயும் அப்படியே 12ஆம் இடத்துல தன் வீட்டுக்கு 12ல் போட்டுங்க, துலாத்தில் இருக்கிறார். வீடு கொடுத்தவனும் 12ல் மறைஞ்சு போயிட்டான். அப்படி எடுப்போம். இந்த இடத்துல சனியும் சந்திரனும் சேர்ந்திருக்கிறார்கள். வீடு கொடுத்தவனும் துலாத்தில் இருக்கிறான், தன் வீட்டுக்கு 12ல் மறைகிறான். இது தோஷம்தான். அப்போ இது எந்த லக்கணமாக, முதல்ல லக்கணம் எதுன்னு பார்த்துக்கணும். லக்னாதிபதியோட உளவு பார்க்கணும். அடுத்த ஸ்டெப் அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்துடணும். இப்போ இது புனர்புயோ தோஷம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பாயிண்ட் எடுத்துட்டோம். அப்போ இவர் மெண்டல் ஆகி போயிடுவாரா? தாயார் இருக்கிறவங்க சந்திரனும் கெட்டு போய் அந்த புனர்ப்பு தோஷம் இந்த சனி கூட சேர்ந்து சந்திரனும் நீச்சம் பெற்று போயிட்டான், அதனால் தாயாரும் இதாயிருமா அப்படின்னாக்கும் 4ஆம் இடத்துக்கு அதிபதி என்ன, லக்னம் என்ன, 4ஆம் இடத்துக்கு அதிபதியோட நிலை என்ன வந்துருச்சு ஜோதிடம். அப்போ புனர்ப்பு தோஷம் இங்கே வேலை செய்யுமா அப்படின்னா செய்யாது, உறுதியாக செய்யாது. இது ஏன் அப்படின்னா மற்றவர்களை நம்ம குறை சொல்லக்கூடாது இந்த இடத்துல. சில பேர், அதுக்கு தான் நான் என்னவே உதாரணம் முதல்ல சொல்லிட்டேன், நானும் தானே ஜோதிடத்தை ஒரு நிறையா இப்போ ஜோதிட புஸ்தகம் படிக்கிறோம், இல்லை மூத்த ஜோதிடர்கள் நம்மளை விட வயதான அனுபவம் மிக்க ஜோதிடர்கள் ஒரு பாயிண்டை சொல்லுவார்கள், விளக்கத்தை சொல்லாமல் அவங்க இப்படி சொல்லுவாங்க. உடனே புனர்ப்பு தோஷம் வந்துருச்சு. இப்போ புனர்ப்பு தோஷம் அப்படின்னாக்கும் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ஜிகே ஐயா தான் அந்த புனர்ப்பு தோஷத்தை வந்து கண்டுபிடிச்சி அந்த அவங்க தான் ஐயா தான் புனர்ப்பு தோஷம் அப்படின்னு இதை அவங்க புக்கெலாம் இருக்குது. சந்திரன் நாடி புனர்ப்பு தோஷம், சந்திரனை வச்சு சொல்லக்கூடியவர் ஐயா ஜிகே ஐயா, எனக்கு தெரிஞ்சு அவர் குருநாதர், மானசீக குருநாதர் ஐயா அவர்கள். அப்படி இருக்கும்போது அந்த வீடியோவில் வந்து ஐயா வந்து இந்த மாதிரி புனர்ப்பு தோஷம் அப்படின்னு தான் சொல்லுவார். இதை எடுத்த உடனே சந்திரனும் சனியும் சேர்ந்த உடனே நம்ம இந்த வீடியோவை பார்த்த உடனே புனர்ப்பு தோஷமா அப்படின்ட்டு கூடாது. ஐயா அதே இதில் அவர் எல்லா வீடியோவும் பார்த்தோம்னால் அவர் ஐயாவே சொல்லுவார், இது தோஷம் கிடையாது அப்படின்னு. அவசரம், நம்ம மக்களுக்கெல்லாம் அவசரம். இப்போ நானே இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன், இது முழுசாக கேட்டால் தானே அதை புரியும்.
ஒரு 2 நிமிஷத்தில் மட்டும் சொல்லியிருப்பா அப்படின்னா, நான் இவங்க கேட்டதுக்கு ஆமாம் தோஷம்னா சனியும் சந்திரனும் சேர்ந்துருந்தால் புனர்ப்பு தோஷம் அப்படின்ன உடனே அவங்க மிரண்டு போயிடுவாங்கள்ல. வீடியோ பார்க்குறவங்களும் எல்லாரும் எவ்வளோ விஷயம் இருக்குது பாருங்கள். வீடு கொடுத்தவன், சேர்க்கை பெற்றவன், யாரெல்லாம் பார்க்குறாங்க, எத்தனாவது பாவகம், அந்த பாவகத்துக்கு அதிபதி, உள்ள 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 போகணும். ஜோதிடம் அப்படின்னா ஒரு பாயிண்டை எடுத்தோடனே இது இப்படித்தான். இந்த என்ன அப்படின்னாக்க இந்த செவ்வாய் தோசை ராகு தோசை மாதிரி இப்படித்தானே சொல்லணும். அதெல்லாம் ஒரு தோஷம் கிடையாது. அதெல்லாம் இதே நிறையா விஷயங்கள் இருக்குது. அது இந்த பொருத்தம் பார்க்க வந்தாக்க அதை பெரிய கொடுமையான கொடுமையாக இருக்குது. அதெல்லாம் நம்ம போடலாம். அதாவது நமக்கு என்ன அப்படின்னா, நம்மள்ட்ட வரும்போது, என்னிடம் ஜோதிடம் பார்க்க வரும்பொழுது அவங்க ஜோதிடம் பார்க்க வர்றவங்களே புலம்புறாங்க, ஐயா அதை சொல்கிறாங்க, இதை சொல்கிறாங்க, உடனே இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்னு. ஏற்கனவே இங்கே இந்த காலத்தில் வந்து சாப்பாட்டுக்கும் அவங்க வண்டி அவங்க சொந்த செலவுக்கு பாடுபடுறாங்க. இதில் நீங்கள் ஏதாவது சொல்லி விட்டு அவங்கள்ட்ட என்ன சொன்னால், ஒரு ஜாதகத்துக்கு 500 கூட வாங்குங்க, 1000 கூட வாங்குங்க, அதை பற்றி கவலை கிடையாது. அது உங்களுடைய திறமை. வர்றவங்களை வந்து மிரட்டாதீங்க அப்படின்னு அன்பாக நான் உங்களை கேட்டுக்கிறேன். பயப்படுறாங்க, ரொம்பனா வந்து அழுகுறாங்க, என் பொண்ணுக்கு இந்த மாதிரி இருக்குது, இந்த இது போய் செஞ்சாதான். எங்கள் நல்ல காரியத்துக்கு வர்றாங்க, அது சொல்லக்கூடாது. நல்ல காரியத்துக்கு வர்றாங்க, நம்ம பொண்ணுக்கு வந்து பொருத்தம் பார்க்க வர்றாங்க. நீங்கள் பொருத்தத்தை மட்டும் பாருங்கள். அதுலேயும் இந்த 10 பொருத்தத்தை மட்டும் தயவு செய்து, 10 பொருத்தம் தேவை, அதில் நாங்கள் அதில் மாற்று கருத்து சொல்லலை. அதை மட்டும் பார்த்த உடனே நீங்கள் பொருந்திருச்சுன்னு சொல்லாமல், இல்லாட்டி அந்த செவ்வாய் இருக்குது, ராகு இருக்குது, உடனே இங்கே போ அங்கே போ அந்த பரிகாரம் பண்ணுங்க, 48 நாளைக்கு பண்ணுங்கண்ணா, 50 நாளுக்கு பண்ணு, இல்லாட்டி 108 நாள், இப்படியே ஏதாவது ஒன்று குண்டை போட்டு மிரட்டினா பாவம் அவங்க எங்கே போவாங்க. சரி ரைட், எங்கேயோ போய் எங்கேயோ வருது இந்த தோசைனால இந்த இதெல்லாம் வருது. தோசைங்கிறது ஒரு 100 ஜாதகத்துக்கு 1 2 வரும். 100ல் பாக்கி 98 ஜாதகம் நல்லா தான் இருக்கும். அதில் பார்க்கணும். அதே மாதிரி குரு அணி சுக்கிரன் அணி அப்படின்னு 2 அணியாக பிரிக்கிறாங்களா. இதில் குரு அணியை சேர்ந்தவர் சந்திரன், சுக்கிரன் அணியை சேர்ந்தவர் சனி. அப்போ எந்த லக்கணம்? அடுத்த ஸ்டெப்புக்கு வந்துடுறோம். அப்போ குரு அணியை சேர்ந்த லக்கணம் எது? மேசம் விருச்சிகம், கடகம் சிம்மம், தனுசு மீனம். இது குரு அணியை சேர்ந்த லக்கணம். அப்போ சந்திரன் இந்த லக்கணத்துக்கு கெடக்கூடாது.
எந்த நிலையில் இருந்தாலும் இவர்களுக்கு யோகாதிபதி இவர்களுக்கு நன்மையை செய்யணும் சந்திரன். அப்போ சந்திரன் ஓரளவுக்கு வலுவாக இருந்தால் நன்மையை செய்வார், கெட்டு போயிருந்தால் அதோடைய எவ்வளோ எந்த அளவுக்கு கெட்டிருக்கோ அதை அனுசரித்து உள்ள பலன். இப்போ நன்மை பலன் கொஞ்சம் கம்மியாக வரும் எடுத்துக்கலாம். ஆனால் இந்த லக்கணத்துக்கு சந்திரன் வலுவாக இருக்கணும். நம்பர் 1 எடுத்துட்டோமா. அடுத்து இந்த சுக்கிரன் அணி, சுக்கிரனுடைய அணி அப்படின்னா சுக்கிரனுடைய வீடு எது? ரிஷபம் துலாம். அடுத்து சனியோட வீடு மகரம் கும்பம். அடுத்து புதனுடைய வீடு மிதுனம் கன்னி. இந்த 6 லக்கணத்துக்கு சனி வலுக்கணும். ஐயா அந்த 2 கிரகத்தை பற்றி பேசும்போது 2 கிரகத்தை பற்றி தான் பேசுகிறேன், அது ஒவ்வொரு இருக்குது எந்தெந்த லக்கணத்துக்குன்னு. அப்போ சொன்ன அந்த 6 லக்கணத்துக்கு சந்திரன் வலுவையாக இருந்து சந்திரன் கொடுக்க செய்வார். கெட்டு போயிருந்தால், இந்த கெட்டு போயிருந்தாருன்னா சனியோட சேர்ந்தா மட்டும் கெட்டு போயிட்டாருன்னு சொல்ல வேணாம். பாவத்துவம் அடைந்து கெட்டு போய் இயற்கை பாவரான சூரியன் செவ்வாய், சூரியன் கூட சேர்ந்தாலும் பாவர் தான். சூரியன் சந்திரன் சனி தான் ரொம்ப பாதிப்பு. அது எந்த இடம்னு பார்த்துடணும். ஆட்சி உச்சமாக வருதான்னு அதையும் பார்த்துக்குவோம். சூரியன் பாவர் லிஸ்டில் தான் வருவார். சூரியனும் புனர்ப்பு தோஷத்திலே கடுமையான தோஷம். சூரியன் சந்திரன் சனி சேர்க்கர். ஆனால் அது எந்த பாவம் உடனே இந்த பாயிண்ட் எடுத்துடக்கூடாது. இதை எடுத்து பாதிப்பாக வருமானம் இப்படி சேர்ந்துருக்குது அப்போ ரொம்ப இதாக இருக்கா அப்படின்னு, அது எந்த இடத்துல இருக்கிறா, நிறையா விஷயங்கள் இருக்குது. அதில் யாரெல்லாம் தொடர்பு கொள்கிறாங்க. பட் அப்படி எடுத்தோடனே ஒரு முடிவாக நம்ம தீர்மானம் பண்ணிவிடக்கூடாது, தவறாகி போயிடும் ஜோதிடம். சரிங்களா? அப்போ போதும் நினைக்கிறேன் விளக்கம். இது பேசிக்கிட்டே இருக்கலாம். விட்டா நான் ஒரு மணி நேரம் கூட அதை பற்றி பேசிக்கிட்டே இருப்பேன். ஒவ்வொரு லக்கணமான அந்த புனர்ப்பு தோஷத்தை இதை வந்து ஜாதகத்தை பார்த்து ஜோதிடம் தெரிஞ்ச ஜோதிடர் அப்படிதான் சொல்லணும். அதாவது இங்கே முழுமையாக தெரிஞ்ச ஜோதிடர் அதை யாரையும் சொல்ல வேணாம். அதே மாதிரி யாரையும் குறையும் சொல்ல வேண்டாம். இங்கே எல்லாரும் அதாவது கற்றது கையளவு தான், கல்லாதது உலகளவு இருக்குது. அதில் நான் மற்றவர்களை நான் ஏதாவது ஒரு இதில் நான் குறை சொல்கிற மாதிரி இருந்தால் மன்னித்து கொள்ளுங்கள். நான் சொல்லலை. இங்கே நம்மள்கிட்ட வர்றவங்க சொல்லும்போது பயமாக இருக்குது. இந்த ஃபோன்லலாம் நம்மள்கிட்ட கேட்குறாங்க, எத்தனையோ அழுகுறாங்கல்ல, ஐயா அதை சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த அடைப்பை பற்றிலாம் கேட்குறாங்க. அதுக்கெலாம் சொல்லும்போது ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. சில பேர்லாம் பயம் மிரட்டுறாங்க. 2 வீடியோ போட்டிருக்கேன். புனர்ப்பு தோஷங்கிறது நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அதுலேயும் போய் பாருங்கள் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. சரிங்களா? போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா இல்லாட்டி வீடியோ நின்றுக்கிட்டே இருக்குது. நம்ம ஒவ்வொரு லக்கணமாக ஒவ்வொன்றா பார்க்கணும். அப்போ இந்த புனர்பு தோஷங்கிறது சனியும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் புனர்பு தோஷம். இதில் சந்திரனுடைய வலு அனுசரித்து தான் தோஷம் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கணும். இதில் நன்மை, சந்திரனும் சனியும் சேரும் பொழுது சந்திரன் கெடுகிறார், சனி வலுப்பெறுகிறார். எந்த லக்கணம் நான் சொன்ன பாருங்க, இந்த 6 லக்கணம், சனியோட லக்கணத்துக்கு 6 லக்கணத்துக்கு சனி குறுப்பு, அவருடைய குறுப்பில் சேர்ந்த லக்கணத்துக்கு நன்மையை செய்வார். அந்த தசை 19 வருஷம். இதுலேயும் இயற்கை சுபர்கள் சேரணும். நான் நிறையா முன்னாடி சொல்லியிருக்கிறேன், போய் பாருங்கள். சரிங்களா? போதும் நினைக்கிறேன், புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி புரியுதா இல்லையான்னு. நான் இதுக்கு மேலே விளக்கும்னா போர்டு வச்சு தான் விளக்கணும், அதுக்கு இன்னும் ஒரு ரெடி பண்ணணும். சரிங்களா? இதே மாதிரி உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்டில் கேளுங்க, நான் பதில் தர்றேன். உங்களுடைய கேள்வி வந்து இந்த மாதிரி பொதுவான கேள்வியாக இருக்கணும். நான் தனிப்பட்டவங்களுக்கு நான் பதில் தந்திருக்கேன், அதை விட இந்த மாதிரி இருக்கும்போது எல்லாத்துக்கும் ஒரு பயன் உள்ளதாக இருக்கும். சரிங்களா? நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.